பாருங்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடை வீதி வந்திருக்கோம். எவ்வளோ கூட்டமாக இருக்கு பாருங்க. வா வா ஓடியா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சுயம் தே செய்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ஆற வச்சுருக்கேன். ஹாய், தீபாவளி ஸ்பெஷல் ரைஸு, பீக்கங்காய் கூட்டு, புடலங்காய் பொரியல், ரசம். இங்கே பாருங்க, ஸ்வீட்லாம் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணுற காட்டுறேன். இங்கே பாருங்க, இது வந்து இனிப்பு பலகாரம். உளுந்த மாவில் உளுந்து அரிசி மாவும் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன், வெல்லமும் ஏலக்காய். இது வந்து உளுந்த வடை போடுறதுக்கு இந்த வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். இன்னும் போடலை, போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்டு காரம். நீங்கள் வந்து சாமி கும்பிடுவோம் நாங்கள் எப்போதுமே முன்னோர்களுக்கு சாமி கும்பிடுவோம். அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். தீபாவளி ஸ்பெஷல். இலை போட்டு நான் காட்டுறேன், இலை போட்டதுக்கப்புறம் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பட்டாசு அடிச்சுட்டு.
அது இப்படி தெளிக்காது.
வாசாமி டைம் ஆகுது.
பாருங்க, நிக்கிதாவா புடி
இப்போ பார்த்து கரெக்டாக அதெல்லாம் சீக்கிரமா வராது.
பிடிச்சிக்கிச்சே.
வா, அது வா.
ரொம்ப நேரம் கழிச்சு தான் வெடிக்குதே வச்சு.
ஏ, அங்கே வைக்காத. நெருப்பு இங்கே வைக்கணும், கிளியில வை. இங்க இந்த நெருப்பு அதில் வை.
பாம்பை தள்ளி விட்டுன்றதா?
இங்க பாரு, நெருப்பு. ஆ. போயிடு, மேலே ஓடிடு.
நீதான் வைக்கணும். வைக்கல.
அதெல்லாம் ஆசையாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் வெடிக்காதவா.
நாங்கள் என்னெல்லாம் வச்சுருக்கோம் தீபாவளி பலகாரம். பக்கத்தில் போய் கரசமே.
காட்டு மசாலா, இனிப்பு போண்டா, சுயம், கார போண்டா, கார வடை, ரைஸு.
சுயம்னா என்னமா?
சுயம்னா ஒன்றரை கடலைப்பருப்பு உருண்டை. எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுருக்குறாங்க. டேடி வந்துட்டாங்க.
ஆமாம், போகணும்.
ஆ. ஹாப்பி தீபாவளி.
ஃபோட்டோ ஃப்ளாக்ஸ் ஃபோட்டோ எடுக்குது.
மினி பேங்க் அது வெடிக்கவே வெடிக்காது. அதுக்குதான் நான் ரெடியா மணி பேங்கா? மினி மணி மினி மணி பேங்க்.
இதை வை, அதில் இதை வை. அத்தை வச்சீங்கன்னா அது போயிடும் மேலே. வாசம் தெரியாது.
என்னது? பீஸா. பீஸா. என்னது? சரி.
எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதே நிக்கிதா தான் வெடிக்கணுங்குது.
ஏய் கவி, இந்த பக்கம் வா கவி.
உள்ள வாடா.
வெடிக்கிறதுக்கே பத்து செகண்ட் ஆக மாட்டேங்குது. அதில் எண்றதுக்கு வேலையே இல்லை.